Welcome to our channel Motivate Our Soul.
பெரியவர்களே, ஒரு அழுத்தமான பட்டிமன்றம். ரொம்ப கவனமாக ரெண்டு கட்சியும் பேசியிருக்கிறாங்க. ரொம்ப கவனமாக நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. உங்களுடைய உற்சாகமும் கைதட்டல்களும் இந்த பட்டிமன்றத்தை மிக கம்பீரமாக நடத்தி இருக்கின்றன. அதனால் மொத்தத்தில் உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களை நான் முதலில் சொல்லிக் கொள்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக உங்களிடத்திலிருந்து அந்த ரெண்டு பிள்ளைகளும் தங்களுடைய தக தங்களை தகுதிப்படுத்திக் கொண்டார்கள். அதனால் அவர்களை மீண்டும் நான் பாராட்டிக் கொள்கிறேன். நேரம் கடந்து நாம் போய்கிட்டு இருக்கோம் என்றாலும் கூட கொஞ்ச நேரம், ஒரு நேரத்தில் இதை முடிச்சாகணும். இந்த பக்கத்தில் என்ன சொல்கிறாங்க, கனிவு வேணும். ஒரு பார்த்த பார்வையிலேயே கொஞ்சம் கொஞ்சம் இறக்கம் காட்டணும். இப்போ இந்த பக்கத்தில் அப்பா கண்டிப்பாக இருக்கார். நம்ம அப்பா கிட்ட நெருங்குவோமா? நெருங்க மாட்டோம். கண்டிப்பாக இருக்கிறாருனாலே நெருங்க மாட்டோம். கண்டிப்பு இல்லாமல் இருக்கலாம். எப்போ ஆசிரியர் வந்து மிகச்சிறந்த ஆசிரியராக விஸ்வாமித்திரர் மாதிரி பிரமாதமாக பாடம் நடத்துகிறவராக இருக்காருன்னு வச்சுங்க, வசிஷ்டர் மாதிரி பிரமாதமாக பாடம் நடத்துகிறவராக இருந்தால் பிள்ளைகள் கொஞ்சம் நிதானமாக இருக்கும். நம்ம அவ்வளவு பெரிய ஆளுங்க இல்லையே, நம்ம நம்மளும் சொல்லணும், நமக்கும் சில குறைகள் இருக்கத்தானே இருக்குது. அதற்கிடையில் இந்த பிள்ளைகளை எப்படி நம்ம கைவசப்படுத்துறது அப்படின்னா அடித்து முடியாது, நடக்காத காரியம். அது இப்போ பெரம்பே கொண்டு வரக்கூடாது. முன்னாடியெல்லாம் பெரம்பை ஆசிரியர் மேலே வச்சிருப்பார். இப்போ வகுப்புக்குள்ளே நீங்கள் பெரம்பை கொண்டு வந்தால் போச்சு ஒன்று. ரெண்டாவது, இந்த சொன்ன மன உளைச்சல்னாங்கல்ல, மன உளைச்சல் நீங்கள் தானே மன உளைச்சல் நீங்கள், ஆ மன உளைச்சல். அவங்க இப்படி சொல்லிட்டு எருமை நாங்கள், அது என் மனசை குத்தி இடிக்குது அப்படின்னு. நான் அப்பா அம்மா எருமைன்னு சொல்லுவாங்கல்லப்பா, அப்பா அம்மா ஏ எருமை எந்திரி அப்படின்னு சொல்லுவாங்கல்லப்பா, சொல்ல மாட்டாங்களா? சில வீடுகளில் வந்து அடே ஏ செல்ல நாயி அப்படின்னு சொல்கிறது வழக்கம்தான்ப்பா. நாயின்னு சொல்லிட்டாலே தகப்பனும் தாயும் சொல்லுகிற போது நாயின்னு சொன்னால் அதுக்கு ஒரு அர்த்தம். ரோட்டில் போகிற வேலை நாய் அப்படின்னா அதுக்கு ஒரு அர்த்தம். ரெண்டு நாய் தான், சொல்லுகிற முறை இருக்கு பாருங்க, அதில் வித்தியாசம் இருக்குது. அப்படின்னா அப்பாவும் அம்மாவும் கொஞ்சுகிற பொழுது சில வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. அது மன உளைச்சல் ஆயிராது. அம்மா அப்பா சொல்கிறாரு, நம்ம அம்மா சொல்கிறாரு, கேட்டுக்கிடலாம். அதனால் ஒரு வகையில் கொஞ்சம் கண்டிப்பில் கனிவு இருக்கணும் அப்படின்னு இந்த பக்கத்தில் எதிர்பார்க்குறாங்க. என்ன செய்யலாம்? கனிவு வேணுமா கண்டிப்பு வேணுமானா ரெண்டு பக்கமும் யோசித்து பார்த்தோம்னா வித்தியாசமான பார்வை உலகம் இப்போ இப்போ இருக்கிறது. அதுலேயும் அதனால் நல்லா ராஜா சொன்னதில் ஒன்று உண்மை. இந்த ஆசிரியர் தொழிலுக்கு இப்போ பார்க்குறது இருக்குது பாருங்கள், அதுக்கு நாண்டுக்கிட்டு செத்து போயிடலாம் போல. ஆசிரியர் தொழில் ரொம்ப கடினம் இப்போ, உள்ளபடி அது கடினம். சில பள்ளிக்கூடங்கள் இருக்குது, வசதி படைத்த மேல் பெரிய பள்ளிக்கூடங்கள். அங்கே போய் சேர்க்கறதுக்கே முதல் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் அப்ளிகேஷன் வாங்கி ஏராளமான பணத்தை கட்டி அப்புறம் அங்கே போய் படிக்கிறாங்க. அங்கெல்லாம் பேச முடியாது. அங்கே சொன்னால் அவங்க அப்படின்னு ஏய் அப்படி திரும்பி பார்த்தா இப்படி நிற்பான் பையன். இங்கே அவன் பேசிக்கிட்டு இருக்கும்போதே இவர் அவனை பார்த்தா அவன் சொல்கிறான், நீங்கள் பார்த்து அங்கிட்டு வாங்க போங்க, நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் போங்கன்னு. அப்போ அப்படி சூழலில் எப்படி இருக்கணும்? ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஆசிரியர் அவனை கண்டிப்பதற்கு முன்னாடி தன்னை தகுதிக்குரியவராக மாற்றிக்கொள்ளணும். ரொம்ப தகுதிக்குள்ளவராக மாற்றிக்கொள்ளணும். ஆசிரியை பார்க்கிற பொழுதே அவனுக்கு மரியாதை வர வேண்டும். அவரை பார்க்கிற, அவரை தோற்றத்தை பார்க்கிற பொழுதே அவனுக்கு அது ஆணோ பெண்ணோ, அந்த பெண்ணுக்கோ அந்த ஆணுக்கோ ஒரு மரியாதை வரணும். இவர் பெரியவர், இவர் பெரியவர் அப்படின்னு நினைப்பு வரணும். அதுமே அதற்கு மேலே அவருடைய வார்த்தைகளில் பாடம் நடத்துகிற பொழுது இருக்கக்கூடிய கனிவு இருக்கு பாருங்க. அதை பாட்டு சொல்லும்போது கூட பாரதி சொல்லுவான், காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டுன்னு. இல்லை, கனிவு கொடுக்கணுமா அது? அப்போ பாடம் நடத்துகிற பொழுதே ஒரு தகப்பன் தன் பிள்ளையிடம் பேசுகிற இரக்கத்தை போல நம்ம பேசணும். அதை அந்த பையனுடைய இதில் இவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய சத்திய வார்த்தைகள் இருக்கு பாருங்க, அது கொஞ்சம் வேலை பார்க்கும். நாம் வந்து நம்மை முழுமையாக இந்த பிள்ளைகளுக்காக தயார்படுத்துகிறோம்னா கொஞ்சம் வேலை பார்க்கும் அது. அதற்கும் அப்பாலே ஒரு கனிவான பார்வை, பார்வையில் கனிவு, பேச்சில் கனிவு, நம்முடைய செயலில் கனிவு. படிக்கலையா அந்த பையன்? ஏயா என்ன விஷயம், சிரமம் இருக்கா, நான் நல்லா சொல்லித்தரலையா, இல்லை நீ வீட்டில் எதுவும் கஷ்டம் இருக்கா அப்படின்னு அந்த பையனை தட்டி கொடுத்து பேசுறது இருக்கு பாருங்கள், பெண்ணை பேசுறதுக்கு பாருங்கள். இப்போ நம்ம இடத்துல என்ன இருக்குன்னா, ஆசிரியருக்கும் மாணாக்கருக்கும் நெருக்க விளக்கு விலக்கல் ஜாஸ்தியாயிருச்சு. தொலை தூரத்துக்கு போயிட்டோம் நம்ம. ஏன்னா அதுக்கு காரணம் எண்ணிக்கை காடுத. அவர்களுக்கும் ஆசிரியருக்கும் பிள்ளைகளுக்குமான நெருக்கம் இருக்கு பாருங்க, அதுவே கனிவை கொண்டு வந்துவிடும். நெருக்கமே கனிவை கொண்டு வந்துவிடும். நீங்கள் நெருங்க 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 அந்த பிள்ளைகள் படிக்க ஆரம்பிக்கும், மரியாதை கொடுக்க ஆரம்பிக்கும், சில நேரங்களில் பக்தி காட்ட ஆரம்பிக்கும். அதனால் அடிப்படையாக என்ன சொல்ல வர்றேன், திரும்பி திரும்பி சொல்லி பார்த்தாலும் பெரம்பை இந்த பாரதி இந்த பெரம்பை கையாடாத விஷயத்தை சொன்னாங்க. அது ஒரு வகையில் பார்த்தா அதுதான் மொழிபெயர்ப்புன்னு மற்றவங்க நினைக்காங்க. பாரதி சொன்ன வார்த்தைகளில் துரட்டி தான் அடிப்படையை பார்த்தோம்னு சொன்னான். ஆனால் அதைத்தான் அமெரிக்காவில் இங்கர்சால் எடுத்துக்கிட்டான். இங்கர்சால் வந்து நேரடியாகவே இதுக்கு எதிராக காட்டுறான். இந்த பெரம்பு விவகாரம் இருக்கே, நீ வச்சுக்க, நீ பெரம்பை வச்சு நடத்து, நான் பாசத்தை வச்சு நடத்துகிறேன், போட்டி போட்டு பார்ப்போம் எவர் பிள்ளைகளை சிறப்பாக நடத்துகிறார்கள், கனிவாக நடத்துகிறார்கள்னு அமெரிக்காவில் இங்கர்சால் போட்டிக்கு வந்தான். ஆனால் பொதுப்படியாக யூதர்கள் பாடம் நடத்துவது வந்து அவங்க அம்மா நடத்துறது. யூத வீடுகளில் பள்ளிக்கூடம் ப வகுப்பு நடத்துறதெல்லாம் பிள்ளை தகப்ப தாய் தான் நடத்துவா. தாய் நடத்துகிற பொழுதே இந்த பையன் அடங்கலை அப்படின்னா தகப்பன் கொஞ்சம் கண்டிப்பு காட்டணும். கண்டிப்பு காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பிரம்பை கையாடாதவன் அப்படின்னு சொல்ல அவங்க போட்டாங்க. இது ஆங்கிலேயர்கள் மொழிபெயர்த்த மொழிபெயர்ப்பு. அவர்கள் சில தவறுகளையும் செய்திருக்கிறார்கள்னு சொல்கிறாங்க. யூத மொழிபெயர்ப்பை அவங்க தங்களுக்கு ஏற்றாற் போல மாற்றிக்கொண்டார்கள் என்ற ஒரு வெர்ஷன் இருக்குது. அதனால் அதில் தப்பு இருக்கலாம். என்றாலும் கூட கண்டிப்பு என்பது பெரும்பாலும் பெரியவர்கள் அடியாத பிள்ளை படியாது அப்படின்னு கருதினாங்க. அந்த கண்டிப்பு பிரம்பினால் அல்ல, இல்லை சுடுவதால் அல்ல, பெஞ்சு மேலே ஏற்றுவதால் அல்ல, பாசத்தை காட்டுவதால். நம்முடைய க தாய் அழுகிற ஒரு அழுகை இருக்கு பாருங்க, அந்த அழுகைக்கு முன்னாடி நாம் எல்லாரும் செத்து போயிடுவோம். நம்ம படிக்காமல் விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, அவள் ஒரு இரவு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தானா நீ எல்லாம் யோசித்து பாருங்க, அவளுடைய அழுகைக்கு முன்னாடி நாம் அநேகமாக தோற்று போயிடுவோம். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லுவேன். என்னொன்று, பைபிளில் கெட்டகுமாரன் கதைன்னு ஒரு கதை உண்டு. அந்த கதையில் சகல சொத்துக்களையும் தொலைச்சி விடுவான் அந்த பையன். மூத்தவன் இளையவன் சகல சொத்துக்களையும் தொலைச்சிடுறான். தொலைத்து விட்டு அவன் திரும்ப வருகிறான். வருவதற்காக தேங்கி ஏங்கி கிடக்கிறான் தகப்பன், ஏங்கி கிடக்கிறான். வந்த அவனை இவர்கள் கணக்கு சொன்னால் அடித்து துரத்தி இருக்க வேண்டும். இவர்கள் கணக்கில் சொன்னால் அந்த மூத்தவனை அடித்து, இளையவனை அடித்து துரத்தி இருக்க வேண்டும். இவர்களுடைய கணக்கிலே வந்தால் அவனை பார்த்தான், அழுதான். தகப்பன் அவனை கட்டிப்பிடித்து அழுதான். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனான். புதிய ஆடைகளை உடுத்தி வைத்தான். அதற்கும் மேலே ஒரு பெரிய ஆட்டை பிடித்து அடியுங்கள், ஒரு பெரிய விருந்தை வையுங்கள் என்று சொன்னான். அப்போ இளையவன் அந்த காட்சி, மூத்தவன் அந்த காட்சியை பார்த்து விட்டு வெளியே நின்றுக்கிட்டான். நான் உன் கூடயே இருந்தேன், எனக்கு ஒன்றுமே செய்யலை, இவனுக்கு இவ்வளவு செஞ்சிருக்கிறேன்னா. அவன் சொன்னான், அவன் இறந்து போனான், திரும்பவும் உயிர் பெற்று வந்திருக்கிறான், அவன் பிள்ளடா, அவனை கட்டி பிடிச்சி அழுகிறான் பார்த்தீங்களா? அதை பார்க்கிற பொழுதுமே பெரியோர்களே, எனக்கென்னவோ நாம் பிரம்பையோ அடிதடியையோ கடுமையான தண்டனைகளை கொடுப்பதால் பிள்ளைகளை தொலைதூரத்துக்கு தள்ளி விடுவோம். கொஞ்சம் கருணை காட்டுங்கள், கொஞ்சம் கருணை காட்டுங்கள். நம்முடைய அன்பு திருத்தவில்லை என்று சொன்னால், அன்பு திருத்தாததை பெரிய ஆயுதங்கள் ஒரு நாளும் சாதித்து விட முடியாது. அன்புதான் மிகப்பெரிய சாதனைகளை சாதித்திருக்கிறது. அதனால் எனக்கென்னவோ ரெண்டு பேருடைய கருத்தை வைத்து பார்த்தா கனிவுதான் நம்முடைய பிள்ளைகளை வழிநடத்துவதற்கான முறை. ஆனால் அதை அவர்கள் மேலே இரக்கப்படுவோம். ஏனென்றால் அவர்கள் நாளை நம்மை நிலைநிறுத்தப் போகிறவர்கள், காப்பாற்றப் போகிறவர்கள். ஆகவே பெரியோர்களே, கனிவே என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன்.